மர்மங்கள் பல நிறைந்த பர்வதமலை பற்றி அறியலாம் வாருங்கள். ஆன்மீக முக்கியத்துவம். தமிழ்நாட்டின் கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஜவ்வாது மலைத்தொடரில் உள்ள பர்வதமலை மலை அதன் ஆன்மீக முக்கியத்துவத்திற்காக போற்றப்படுகிறது. இந்த மலையில் உள்ள கோவிலுக்கு சர்தார் பூசை செய்யும் போது நள்ளிரவில் மணிகள் ஒலிப்பதை கிராம மக்கள் கேட்பதாக கூறுகிறார்கள். அவர்களின் வீடுகள் மற்றவர்களிடமிருந்து ரகசியமாக வைக்கப்படுகின்றன. புராணத்தின்படி சித்தர்களும் யோகிகளும் இங்கு வசிக்கிறார்கள் மற்றும் இந்த மலையை தங்கள் ரகசிய வீடாக வைத்திருக்கிறார்கள். இருப்பினும் உள்ளூர்வாசிகள் வேறுவிதமாக கூறுகின்றனர். இந்த மர்மமான நள்ளிரவு அமர்வுகளின் போது இந்த மலையில் சித்தர்கள் அதன் தெய்வத்திற்கு பூசை செய்வதைக் கேட்பதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மலையில் கொடிய நோய்களைக் கூட குணப்படுத்தும் மூலிகைகள் இருப்பதாகவும் அதன் மூலிகை காற்று ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சினைகளுக்கு நிவாரணம் அளிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த மலைக்குச் சென்றபோது அதன் குணப்படுத்தும் சக்திக்கு சான்றாக அவர் தனது ஆஸ்துமா இன்ஹேலரை கூட அகற்றினார். மேலே உள்ள கோயில் தனித்துவமானது. ஏனெனில் நீங்கள் அதன் கருவறைக்குள் வெறும் மார்போடு நுழையலாம். மலையேற்றம் செய்பவர்கள் இந்த அனுபவத்தை பாராட்டுகிறார்கள். ஏனெனில் இது அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற உதவும் நேர்மறை ஆற்றலை நிரப்புகிறது. சவாலான மலையேற்றம். பர்வதமலை மாலிகா அர்ஜுனருக்கு மலையேற்றம் செல்வது நீங்கள் சந்திக்கும் மிகவும் உற்சாகமான மற்றும் சிலிர்ப்பூட்டும் அனுபவங்களில் ஒன்றாக இருக்கலாம். இந்த பாதையில் சமவெளிகள், படிகள், மேல்நோக்கி பாறை பாதை, கடப்பாறை பாதை, ஏணிப்படிகள், ஏணிப்பாதை மற்றும் பாதை படிகள் உள்ளிட்ட பல்வேறு கூறுகள் உள்ளன. இது சுமார் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் மற்றும் தனிநபரின் உடற்பயிற்சி அளவை பொறுத்து ஒவ்வொரு வழிக்கும் சுமார் மூன்று முதல் ஐந்து வரை மணி நேரமாகும். தென்மதிமங்கலம் கிராமத்திலிருந்து பேருந்தில் பயணம் தொடங்குகிறது. அங்கு சென்றதும் அதன் உயரமான சிகரத்தை தூரத்திலிருந்தே நீங்கள் காண முடியும். பண்டைய கோயில். பர்வதமலை மலையின் உச்சியில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயில் உள்ளது. புராணத்தின்படி இமயமலையிலிருந்து அருணாசலத்திற்கு திரும்பும் போது சிவபெருமான் ஒரு முறை இந்த மலைகளில் கால் வைத்ததால் இந்த இடம் அண்ணாமலையார் பாதம் என்றால் சிவனின் படி என்று அழைக்கப்படுகிறது. படிகளில் ஏறி ஏராளமான பேரின்பம் மற்றும் சக்திக்காக ஓம் நமசிவாய மந்திரத்தை உச்சரித்து செல்லுங்கள். இந்த மலையின் உச்சியில் சித்தர்கள் அடிக்கடி தியானம் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த கோயில் உள்ளது. அங்கு வசிக்கும் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயிலில் நள்ளிரவில் பக்தி சேவைகள் நடக்கும் வரை இந்த சித்தர்கள் தங்கள் இருப்பை மறைத்து வைத்திருப்பதாக வதந்தி உள்ளது. இந்த மலையின் ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால், யார் வேண்டுமானாலும் கோயிலின் கருவறைக்குள் நுழைந்து தனிப்பட்ட அபிஷேகங்கள் அல்லது பிற வகையான பூசைகளை மேற்கொள்ளலாம். முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்து மக்கள் ஆன்மீக ஞானம் மற்றும் அமைதியை தேடி ஒவ்வொரு மாதமும் இங்கு பௌர்ணமி அன்று வருகின்றனர். உச்சியில் ஏறியவுடன் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதாகக் கருதப்படும் ஒரு பழங்கால கல் மண்டபத்தைக் காண்பீர்கள். அடுத்தது இடுக்குப்பாறை. இது ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே செல்லக்கூடிய பாறைகளில் செதுக்கப்பட்ட குறுகிய படிகளைக் கொண்டுள்ளது. இங்கிருந்து மலையேறுபவர்களுக்கு இலவச உணவு மற்றும் தண்ணீரை வழங்கும் வீரபத்ரர் கோயிலையும் நீங்கள் காணலாம். இந்த பாதையில் பைரவர் சன்னதி மற்றும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் காணலாம். இருப்பினும் மேலே செல்லும் பாதையில் செங்குத்தான பகுதிகள் இருப்பதால் அதில் மலையேற்றம் செய்வது சவாலானதாக இருக்கலாம். Like, share and subscribe.